ஏரியை நீ வெட்டினாய், குளத்தை நீ வெட்டினாய், கம்மாயை நீ வெட்டினாய், கிணறை நீ வெட்டினாய், ஏந்தலை நீ வெட்டினாய், தாங்களை நீ வெட்டினாய், கரணையை நீ வெட்டினாய். ஆனால் ஆறை நீ உருவாக்கவில்லை, அருவி உருவாக்கியது. அது இயற்கையின் அருங்கொடை. அந்த ஆற்று மேலே மண் படியுது, அது மனித உடலுக்கு தோல். நீ அந்த மணலை அள்ளி வித்துட்ட, ஆறு செத்துருச்சு. பூமின்னு ஒரு ரெண்டே வார்த்தையில் சொல்றது இல்லை, ரெண்டு எழுத்துல சொல்றது இல்லை, அது ஒற்றை வார்த்தை கிடையாது. உலக உயிர்களின் தாய் பூமி. அந்த பூமியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு மகனுக்கும் கையளிக்கப்பட்டிருக்குது. உன் சாமியவே தாங்கி நிற்பது இந்த பூமிதான் என்பதை நீ புரிந்து கொள்ளணும். நீ வணங்குகிற தெய்வங்கள், ராமருக்கு சிலை செஞ்சிருப்பாங்கல்ல, எதில் செஞ்சிருப்பாங்க? ஒருவேளை தங்கத்தில் செஞ்சிருக்கலாம். தங்கத்தை தந்தவர் யார்? வெள்ளி கிரீடம் அதை தந்தவள் யார்? தங்க வேல் அதை தந்தவர் யார்? கற்களில் சிலை, கற்களை தந்தவள் யார்? உன் கடவுளையே பிரசவித்தவள் இந்த பூமி என்பதை நீ மறந்து விடாமல் இருக்க வேண்டும். அதுதான் நீ இந்த பூமி தாய்க்கு சேர நன்றி கடன், வேற ஒண்ணுமே கிடையாது. நீ ஒண்ணுமே செய்யணும்டா, ஒன்னே ஒன்றா, ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்துறா. நீ பூமியில பிறந்ததுக்கான பயனை செஞ்சிட்டடா. அந்த பூமி தாய்க்கு நீ செய்ய வேண்டிய ஒரு வேளை என்னை பெத்த தாய்க்கு சோறு போட்டங்கன்னு சொல்லுவீல்ல, அப்படி ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்துறா, அவ்வளோதான்டா நீ செய்ய வேண்டியது. ஆண்களும் தாயாகலாம். என்ன வழி? ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்தால் ஆண்களும் தாயாகலாம்ங்கிறார்.